Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்ச கல்யாண வீட்டு வாழைக்காய் மசாலா எப்படி செய்யலாம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாழைக்காயை எண்ணெயிலே பொரிச்சு எடுக்காமல் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி ஹெல்த்தியாக அதே நேரத்தில் கல்யாண வீட்டு வாழைக்காய் பொரியல் மாதிரி அதே டேஸ்ட்டில் எப்படி செய்யலான்னு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். முதல்ல ரெண்டு பெரிய வாழைக்காயை தோலை சீவிட்டு விரல் நீளத்துக்கு இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி எடுத்துக்கங்க. அடுத்து இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. காய் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து ஒரு நாலு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. அதுக்குள்ளே நாம் மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கங்க. ஒரு கால் கப் அளவுக்கு பொடியாய் நறுக்கிய தேங்காய் சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அவ்வளவுதான், இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா காய் ஓரளவுக்கு வெந்துடுச்சு. ரொம்ப குழைய வேக வைக்கக்கூடாது. இப்போ இந்த தண்ணியை வடிகட்டி நாம் எடுத்துடலாம். அடுத்து ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்து இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி லேசாக கண்ணாடி பதம் வரட்டும். அது வரைக்கும் நாம் இதை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் அடுத்து இதில் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வந்ததும் அடுத்து ஒரு பெரிய பழுத்த தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த தக்காளியும் நல்லா வதங்கி கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் நாம் இதை வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்கும் போதே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க.
தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் அடுத்து நாம் அரைச்சி வச்ச தேங்காய் மசாலாவை சேர்த்துக்கங்க. அடுத்து மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. ஏற்கனவே காயில் உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கோம், அதனால் மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்தா போதும். இப்போ இந்த மசாலாவை எண்ணெயிலேயே ஒரு நிமிஷத்துக்கு லேசாக வதக்கி விட்டுக்கங்க. அடுத்து நாம் இதில் வேக வச்ச வாழைக்காயை சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மசாலா வாழைக்காயில் நல்லா கோட் ஆகுற மாதிரி ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு வாழைக்காயை நல்லா மசாலாவிலேயே திருப்பி திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கங்க. தேவைப்பட்டால் ஒன்று ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இந்த சமயத்தில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக வர வரைக்கும் கூட நீங்கள் வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளவுதான். கடைசியாக பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி இலை சேர்த்து நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், மணக்க மணக்க கல்யாண வீட்டு வாழைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சுட சுட ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம்னு எல்லாத்துக்கூடயும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.